ச்சே ச்சே, டைமே போக மாட்டேங்குது. ஆஹா, ரெடி ஆக வேண்டியதுதான்.
ஆழியா.
ச்சே, 8 மணிக்குள்ள எத்தனை வாட்டி எழுந்துக்க வேண்டியதா இருக்கு. டைமே போக மாட்டேங்குது. இனியும் வெயிட் பண்ண வேணாம். நாம ரெடி ஆகிட்டு எல்லாரையும் எழுப்ப வேண்டியதுதான். மா எழுந்தருமா, எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருப்ப?
ஏ போ.
மா மணி 8ஆவது, டிஃபன் ரெடி பண்ணுமா.
ஏ அதுக்குள்ள டிஃபன் போ, குளிச்சுட்டு பல்ல விளக்கு வரேன்.
மா கண்ணை நல்லா திறந்து பாரு, நான் ரெடி ஆயிட்டேன்.
ஏ என்னடி அதுக்குள்ள ரெடி ஆயிட்ட?
ஆ, நீ தானே தாத்தா பாட்டி வராங்க சொன்ன, அதனால தான்.
ஐயோ ஏ மறந்தே போயிட்டேன்டி. ஐயோ என்ன பண்றதுனே தெரியலையே. எங்க அப்பாவுக்கு வேற நான்வெஜ்னா ரொம்ப பிடிக்கும்டி. ஐயோ ஏங்க சீக்கிரம் போயிட்டு வாங்க.
அப்பா. ஏய், இப்பதானே போயிட்டு வரேன்.
ஏ அது இல்ல, எங்க அப்பா அம்மா வராங்களாம்.
வந்தாங்கன்னா கீழே பாத்ரூம் இருக்குல்ல, அங்க போ சொல்லு.
அப்பா ஊர்ல இருந்து தாத்தா பாட்டி வராங்கப்பா.
ஏ அது ம்
ஏன் ஊர்ல பாத்ரூம் இல்லையா?
ம்
ஐயோ அப்பா, ஊர்ல இருந்து தாத்தா பாட்டி வராங்க, நீங்க போய் சிக்கன் வாங்கிட்டு வாங்க.
ம்
சிக்கனு
ஏ இரு, சிக்கன்லாம் இல்ல, எங்க அப்பாவுக்கு மட்டன் தான் பிடிக்கும். மட்டன் வாங்கிட்டு வாங்க.
மட்டனு சூப்பர்ல.
ஆ
எப்படி எப்படி போன மாசம் எங்க அப்பா அம்மா வரும்பொழுது உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி கொடுப்ப. இப்போ உங்க அப்பா அம்மா வரும்பொழுது மட்டும் மட்டன் கேக்குதோ?
எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கான்.
அப்பா விடுங்கப்பா, அவங்களாச்சும் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு போறாங்க.
ஏ திமிரா, நான் நல்லா சமைக்காம இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கேன்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு. நீ ஒன்று கவனிச்சியா?
நல்லா சமைக்கல சொல்லிட்டா
அது எனக்கே தெரியும். ஆனா இவ ஏன் இவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கா?
இல்ல?
ஆ
ஏய் ஏதா பிளான் வச்சிருக்கியா?
ம்.
பின்னாடி உங்களுக்கே தெரியும்.
ஆட்டோக்காரனுக்கு 250 ரூபா. நான் குறுக்கோழியில் நடந்து வந்திருந்தா 250 ரூபா மிச்சமாக இருக்குண்டி.
உன்னை ஊர்லயே விட்டுட்டு வந்திருந்தா எனக்கு 1500 ரூபா மிச்சம் வாங்கியிருக்கும்.
வாயை மூடிக்கிட்டு வரியா?
ம்.
பா மா வாங்க, பேக் குடுமா.
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
பா எப்படிப்பா இருக்க? உட்காருங்கப்பா. பா காலையிலே வருவேன்னு எதிர்பார்த்தேன், என்னப்பா இப்ப போய் வரீங்க?
அதை ஏம்மா கேட்குறேன்? 6 மணி ட்ரெயின் 7 மணிக்கு தான் வந்தது.
ஆ
அதுலேருந்து எல்லாமே லேட் ஆயிடுச்சு.
ஐயோ மா அது ஏன் கேக்குறீங்க?
ஆலியா பாப்பா எங்க?
காலையில நீங்க வருவீங்கன்னு அது பண்ண வேலை இருக்கேப்பா. ஒரு நிமிஷம் இருங்களேன், கூப்பிடுறேன். ஆழியா,
ஐ தாத்தா,
ஹாய் செல்லோ, ஓடியா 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 ஓடியா. <laughs> ஆ
ஹாய்.
இன்னும் நீங்க ரெண்டு பேரும் இதை தப்பா தான் அடிக்கிறீங்களா?
ம்மா.
தாத்தா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கடா செல்லம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தாத்தா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா.
நல்லா இருக்கியாம்மா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேடா.
தாத்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடி செல்லம்?
நீங்க சொன்ன மாதிரி நாங்க கடைசியில வண்டலூர் ஜூ தான் போனோம்.
<laughs> தாத்தா எப்பவுமே கரெக்டாக தான்டா சொல்லுவேன். ஆனால் உங்க அம்மா தான் கோச்சிக்கிட்டான்.
ஆமா, அப்படியே கரெக்டா சொல்லிடுவாரு இவரு. ஸ்டார்டிங்ல வண்டலூர்னு வாய் வச்சிங்க.
மா.
பாவம் அவங்க கடைசியில அங்கேயே போயிட்டு வந்துட்டாங்க.
மா, ஏமா வந்தோடனே சண்டை போடுற?
தாத்தா எனக்கு எதுவும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலையா?
ஆலியா, உனக்க வேண்டிதான் ஒரு பை நிறைய வாங்கிட்டு வந்தேன். உங்க பாட்டி இருக்கால, டைம் பாஸ் ஆகலன்னு ட்ரெயின் எல்லாத்தையும் திருட்டான் ஊர் வந்து சேர்ற வரைக்கும்.
ம்.